வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே நான் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி இன்று முதல் ஏற்பட போகும் திடீர் மாற்றங்கள். ஏப்ரல் மாதத்தில் இதெல்லாம் நடக்குங்க. தனுசு ராசியில நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூலம் நாலு பாதங்களும், பூராடம் நாலு பாதங்களும், உத்திராடம் ஒரு பாதம் அப்படின்னு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கியதுதான் இந்த தனுசு ராசி. இந்த ஏப்ரல் மாதத்துல தனுசு ராசி பொது பலன்களையும் தனித்தனியே நட்சத்திர பலன்களையும் இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. ஏப்ரல் மாதம் தொடக்கத்திலேயே, அதாவது இன்னைக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா ராசியில சந்திரனும் தைரிய வீரிய ஸ்தானத்துல, அதாவது ராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்காங்க. சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சூரியன் புதன் ராகு இருக்காங்க. பஞ்சமஸ்தானம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் குரு பகவானும் தொழில் ஸ்தானத்துல கேது பகவானும் இருக்காங்க. கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்னைக்கு சுக்கிர பகவான் மூணாவது வீட்டிலிருந்து சுகஸ்தானமான நாலாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த கிரக மாற்றங்களில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தா தனுசு ராசி நண்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. திடீர் பணவரவுகள், பொருளாதார முன்னேற்றம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை, தங்க நகைகள் வெள்ளி நகைகள் வாங்குவதுன்னு இந்த சுக்கிர பயிற்சி தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க.
எதையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை அப்படின்றது உருவாகுங்க. எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் கிரகித்து கொள்ளும் தன்மையுடைய தனுசு ராசி நண்பர்களே, இந்த மாதம் எதிர்பார்த்த எதிர்பார்த்துட்டு இருக்கும் சில விஷயங்கள், சில செய்திகள் உங்களுக்கு தாமதமாக வரும். ஆனால் சாதகமாக இருக்குங்க. கூட இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யாம சிந்திச்சு செயல்படுவது சிறப்புங்க. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாசத்துல முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த நட்பின் மூலம் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றம், லாபங்கள் இருக்குங்க. தொழில் வியாபார சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் நிச்சயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். அந்த பயணங்களால் லாபங்களும் உண்டு. பழைய பாக்கி வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. அந்த பணமும் வசூலாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமான முடிவை எட்டுங்க. பூர்வீக சொத்து, தாத்தா வீடு இருக்குது, பாட்டி வீடு இருக்குது, அது பாகம் பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னு எல்லாம் இருக்கும் இல்லையா? அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த கிரகநிலைப்படி ஒரு நல்ல முடிவை தரும். நல்ல தீர்வு என்பது கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கலகலப்பும் இருக்கும். இருந்தாலும் வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டுங்க. வீட்டில் நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு வாக்குவாதம் வரும். அந்த வாக்குவாதம் ஈகோ பிரச்சனையாக மாறும். ஒரு பைசாக்கு உதவாத விஷயமா இருக்கும் அது. ஆனால் அதை பேசி பேசி பெருசாக்கி மன கஷ்டத்தை உருவாக்க நீங்களே வழி தேடிக்காதீங்க. எதிலும் விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் குறைய நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக அமையுங்க. தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் கைகூடும் காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசாச்சுங்க, முப்பத்தஞ்சு வயசாச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, நிறைய வரன் பார்த்துட்டேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த வரன் அமையலை, நாங்களும் எல்லா முயற்சியும் எடுக்கிறோம், சொந்தக்காரங்கிட்ட சொல்லி வச்சுருக்கோம், தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி வச்சுருக்கோம், மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், ஆனாலும் எந்த வரனும் அமையலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கணுங்க. ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்குது, ஏழாம் வீட்டு அதிபதியோட நிலை என்ன, நடப்பு தசாபுத்தின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து செஞ்சீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அமையும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவங்களோட ஜனன ஜாதகப்படி சுக்கிரன் பலமாக இருந்து நடப்பு தசாபுத்தி சுக்கிர தசையாக இருந்தாலோ இல்லை குரு தசையாக இருந்தாலோ அந்த டைமில் கல்யாணம் அப்படின்றத முடிவு பண்ணி செஞ்சிடணுங்க. அந்த காலத்தை விட்டுட்டா திருமணம் அப்படின்றது தாமதம் தான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிற, ஒரு பொண்ணுக்கு இருபத்தஞ்சி வயசாகுதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுக்கிர தசை முடியுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே அந்த பெண்ணுக்கு திருமணம் செஞ்சிடணும். அந்த திசை மாறினாலோ தாமத திருமணம் அப்படின்னு சொல்லிடலாம். குருபலம் இருக்கும்போதே சுப காரியங்களை செஞ்சுட்டோங்க. ஒருத்தரோட ஜாதகம் கையில் இருந்துச்சுன்னா என்ன திசை நடக்குது, என்ன தொழில் செய்யலாம், எப்போ வேலை செட் ஆகும், திருமணத்துக்கு ஏற்ற நேரம் எதுன்னு நீங்களே படித்து தெரிஞ்சுக்கலாம். பல பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கும் ஜாதகத்தில் தீர்வு பரிகாரங்கள் அப்படின்றது இருக்குங்க. உங்கள் வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுக்கான தீர்வு உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தில் இருக்குங்க. ஈஸியாக நீங்களே படித்து தெரிஞ்சுக்கலாம். ஹெட்லைன் கொடுத்து பேராகிராஃப் பேராகிராஃபாக அழகாக எளிமையாக புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கை ஒரு கொஷின் பேப்பர்னா உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றது அதுக்கான ஆன்சர் ஷீட். தனுசு ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ் கிட்ட முக்கியமான விஷயங்களை பற்றி ஆலோசிப்பதோ இல்லை மற்றவங்களை பற்றி குறை சொல்லி பேசுவதோ செய்யாதீங்க. அது உங்களுக்கு பேக்ஃபயராக மாற எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதத்தில் வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவைங்க. ஏற்கனவே சொன்னது போல குடும்பத்தில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவது நல்லது. சில பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க ஐடியா கொடுப்பாங்க. ஒரு தடவை செஞ்சால் போதும் ஐம்பது லட்சம் சொலையாக வந்துடும், ஒரு ஒரு கோடி ரூபாய் வந்துடும் அப்படின்னு ஆசை வார்த்தைகளை சொல்லி இந்த இல்லீகல் பிஸ்னஸுக்கு உங்களை இழுக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாய வலையில் சிக்கிடாதீங்க. நிதானம், கவனம் ரொம்ப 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 முக்கியம். மே ஒன்றாம் தேதி குரு பகவான் தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறது உண்டுங்க. ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கெட்ட கிரகம் மறைஞ்சு இருந்தால் அது நமக்கு நல்லது. அதுவே ஒரு சுப கிரகம் மறைவது அந்த சுப பலன்களை குறைச்சிடுங்க. அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்றது குரு பகவானோட பார்வை எண். இந்த ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்ற நம்பரை உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ எழுதுங்க. ஒரு பேனா பேப்பர் வச்சு நீ எழுதுங்க. அதே போல் வீட்டில் குரு எந்திரத்தை வச்சு வழிபடுவது சிறந்த பலன்களை தருங்க. நவகிரகங்களில் குரு பகவான் முழு இயற்கை சுபகர். ஸோ எந்த ராசினர் இருந்தாலும் குரு பகவானை வழிபடலாம், வணங்கலாம். சுபத்துவம் நிறைந்த குரு பகவான் எந்திரம் வீட்டில் இருப்பது ரொம்பவும் விசேஷங்க. இந்த மாதம் கலைத்துறையில் ஈடுபட்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பளு அப்படின்றது குறையும். ஆனாலும் வீட்டை விட்டு வெளியே தங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அரசியல் துறையில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு சாதகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியே போயிட்டு வருவீங்க. எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகுங்க. பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் இருக்கும் மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியங்க. எந்த வேலையிலும் முழு கவனம் தேவை.
இந்த ஏப்ரல் மாதத்தோட நட்சத்திர பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மூல நட்சத்திரம். இந்த மாதம் நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்படுங்க. வேலையில் இருப்பவர்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பங்காளி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அன்பாக பழக ஆரம்பிச்சிருவீங்க. அதே போல் திருமண தடைகள் எல்லாம் விலகி நல்ல வரன் அப்படின்றது உங்களுக்கு அமையுங்க. அடுத்ததாக பூராடம். இந்த மாதம் வெளிநாடு செல்லும் திட்டம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதுங்க. சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெறுவீங்க. பிள்ளைகள் பாராட்டை பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தருவார்கள். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகி செல்வார்கள். அடுத்ததா உத்தராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மாதம் பொது காரியத்தில் உள்ளவர்கள் சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் எல்லாமே நீங்கி தம்பதி ஒன்றாக சேர்வார்கள். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குங்க. நினைத்தபடி பணவரவுகளை பெறலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபங்களும் உங்களுக்கு அந்த தொழில் வியாபாரம் மூலமாக கிடைக்குங்க. இந்த மாசத்துல சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. சித்தர்கள் வழிபாடு ரொம்ப நல்ல விஷயங்களை உங்களுக்கு தரும். அதே போல் முருக வழிபாடும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்குங்க. மற்றபடி அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை எப்பவும் மனசில் நினச்சிக்கங்க. நண்பர்களே, இந்த ப பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்த இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலியமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. ஒருவேளை மெயில் பண்ண முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். WhatsApp number nine eight four zero one eight two five nine டூன்ற நம்பருக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.